கேட்டாங்க, ஆல்ரெடி செலக்டட் பிஷப். அந்த செலக்டட் யாருன்னா இவங்க தான். அப்போ அப்பாயின்மெண்ட்டும் நாங்கள் பத்து பைசா கொடுக்கல, ப்ரொமோஷனுக்கு எல்லாரும் காசு கொடுத்தாங்க, அதுக்கும் நாங்கள் ரூபா கொடுக்கல. கர்த்தர் அற்புதமாய் எங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்தார். ஆனால் அழுது கொண்டு விதைச்சது என்ன தெரியுமா? எங்களை போடக்கூடாத இடத்துக்கெல்லாம் தூக்கி போட்டாங்க. நாங்கள் அழுதுகிட்டே போய் விதைச்சோம். கர்த்தர் கெம்பீரத்தோடு இன்றைக்கு அறுவடை செய்ய வச்சிருக்கிறாரு. எதை எங்களுக்கு பனிஷ்மெண்ட் சொல்லி போட்டாங்களோ அந்த இடத்த எங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதித்து தந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆ வாசிங்க.
ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து
ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடு திரும்பி வந்திருக்கிறோம்.
சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடு திரும்பி வருவான்.
கெம்பீரத்தோட. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழுது கொண்டு விதைச்சோம், கெம்பீரத்தோடு அறுவடை செய்து திரும்பி வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் சொல்றேன் தெரியுமா இத? ரிட்டையர்மெண்ட்டுக்கு நாலு அஞ்சு மாசத்துக்கு முன்பாக மரண போராட்டம். மரணம் தான், அதுல மாற்றமே இல்லை. அவங்களுக்கு மட்டும்தான் மரணம் இல்லை, எனக்கும் மரணம் தான். நான் ஐந்து நாள் ஐசியூவில் இருந்தேன். மரண போராட்டம் தான். எனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. என்னை மைக்கை பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதே வாரத்தில் வந்து மைக்கை பிடிங்க. ஹல்லேலூயா. ஏன்னா மரணம் இங்கிருந்து போட்டோம் அப்படின்னு தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அந்த மரண போராட்டம், அந்த மரணம் தான். அவ்வளவு போராட்டத்தில் இன்றைக்கு கம்பீரத்தோடு அறுவடை செய்து திரும்பி வந்திருக்கிறோன்னா அது ஆண்டவருடைய கிருபை தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய நித்திய கிருபை, அவருடைய சம்பூர்ண கிருபை, அவருடைய பூரண கிருபை எங்களை நடத்தி வந்திருக்கிறது. ஹல்லேலூயா. இதுதாங்க இன்னும் சாட்சி நிறைய சொல்ல முடியும் ஆண்டவர் நடத்தின பாதையை குறித்து. அவ்வளவு போராட்டத்தின் மத்தியில் காலையில் ஆறு மணிக்கே எந்திரிச்சு போக வேண்டியிருக்கும். அவ்வளவு போராட்டத்தின் மத்தியில் இந்த பணியை கர்த்தர் நிறைவாய் முடிக்க செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை இல்லாம இந்த பணியை நாங்கள் செய்திருக்கவே முடியாது, செய்திருக்கவே முடியாது. ஆம் தேவ பிள்ளையே, எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்து அந்த கொடியங்குளம் கிராமத்தில் என்னைய கேட்டிஸ்டாக போடணுன்னாங்க. நான் சரின்னு தான் சொல்லியிருந்தேன். சென்னையில் வச்சு பிஷப் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. நான் இந்த வீட்டில் தான், நான் அந்த வீட்டில் தான் இருந்தேன். வெளியில் வந்து அவர்கிட்ட பேசுறேன். சரிங்க ஐயா பார்க்குறேங்க அப்படின்ட்டேன். திருநெல்வேலி வந்து இறங்கியிருக்கிற காலைல எட்டு மணிக்கு எனக்கு இல்லை, கேன்சல் ஆகிட்டு. தேவ சித்தம் எதுவாக அது நடக்கட்டும் சொன்னான். இன்றைக்கு கர்த்தருடைய பெரிதான கிருபையில் இரண்டு சபையை கட்டுப்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் தேவ பிள்ளையே, இன்றைக்கு நாங்கள் கம்பீரத்தோடு அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கம்பீரத்தோட கண்ணீரோட விதைச்சி கம்பீரத்தோடு அறுவடை பண்ணுறோம். அப்பாயின்மெண்ட் போடுற நேரத்தில் என் மகன், டெலிவரி நேரத்தில் என் மனைவி மரணம். நாக்கெல்லாம் விழுங்கி நான் வெளியே வந்துட்டேன். எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க, மறிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்லி விட்டுருங்கன்ட்டாங்க.
எனக்கு ஃபோன் பண்ண, ஒன்றும் செய்யாது, அப்பாட்ட எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன், அப்பா ஜீவனை கொடுப்பாருன்னு சொன்னேன். கர்த்தருடைய பெரிய கிருபை. டாக்டர் முடியாதுன்னு சொல்ல நேரத்தில் ஒரு நர்ஸ் அம்மா வந்து ஜெபிச்சு இந்த டெலிவரியை பார்த்தாங்க. அது அறுவை சிகிச்சைன்னாங்க, ஒரு சிகிச்சை இல்லை. கர்த்தர் அற்புதமாய் ஒரு மகனை பெற்றெடுக்க செய்தார், ஒரு மகனை பெற்றெடுக்க செய்தார். எல்லா வகையிலும் நாங்கள் கண்ணீரோடு தான் வைத்திருக்கிறோம். இன்றைக்கு கம்பீரத்தோட அறுவடை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மகள் கடைசி மகள் நம்மள என்னங்கிறீங்களா? இது ஜீவன் போய் தான் வந்தது. அந்த டாக்டர் அம்மா ரெண்டு தான் காட்ஸ் கிரேஸ், நாங்கள் அதான் உபர் கிரேஸ், லிடியா கிரேஸ். அவங்க சொன்னாங்க ரெண்டு தான் அந்த அம்மா. எப்படியாங்க என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க. கையெழுத்து வாங்கிட்டு முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் ரொம்ப கூட்டினேன். அழுது கொண்டே கைகளை உயர்த்தி ஒரு மணி நேரம் ஜெபித்து கொண்டே இருந்தேன். வந்து கதவை தட்டினாங்க. திறந்தேன். உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குனாங்க. அப்பா உமக்கு நன்றி என்ன. அது வரைக்கும் முழங்காலில் தான் நின்னேன். எங்கள் வீட்டம்மா தைரியமாக கையெழுத்து போடுதீங்க அப்படின்னாங்க. என்ன செய்ய முடியும், கையெழுத்து போட்டு ஆகணும். போட்டுட்டு தைரியமாக அப்பாட்ட போய் நின்னேன். அப்பா கிருபையாய் கொடுத்தார். அல்லேலூயா. அப்பா கிருபையாய் கொடுத்தார். அதுதான் இன்றைய வரைக்கும் நான் எப்படி எடுத்தேன், எப்படி எடுத்தேன், குப்பை தொட்டியிலிருந்து எடுத்தேன். புழுதியிலிருந்து உயர்த்துகிற கர்த்தர், சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். குப்பையிலிருந்து எடுத்த மாதிரி நான். ஆம் தேவ பிள்ளைகளே, இப்படி நிறைய சாட்சிகளை சொல்ல முடியும். கர்த்தர் எங்களை நடத்தி வந்த பாதைகள் அப்படிதான். இன்றைக்கு கம்பீரத்தோடு அறுவடை செய்து இப்படி இருக்கிறோம்னா, நீங்கள் இப்படி வளர்ந்து இருக்கிறாங்கன்னு மட்டும் பார்க்கக்கூடாது, இதனுடைய பின்னணி என்னங்கிறத பார்க்கணும். இப்படி தான் ஒவ்வொருடைய ஊழியக்காரனுடைய பின்னணியும் இருக்கும். தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து நீங்கள் எங்களுக்காக, குடும்பத்துக்காக, இந்த ஊழியத்துக்காக விசேஷமாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். சீக்கிரத்தில் அந்த கொன்னங் கொல்லங்கனர் பகுதியில் ஒரு பெரிய அறுவடை இருக்குன்னு சொல்லி நேற்றும் முந்தின நாளும் கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார். அந்த பகுதியில் ஒரு பெரிய அறுவடை இருக்குது, அதனால தான் என்னை போக விடாமல் அவ்வளவு பலகீனப்படுத்திக்கிட்டே இருக்குது. நீங்கள் தொடர்ந்து உபவாசித்து எனக்காக, குடும்பத்துக்காக, இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கிறேன்னு சொல்லி இந்த நாளில் வந்திருக்கிற பிள்ளைகள் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். அதற்குரிய பலனை நிச்சயம் தருவார். ஒரு கலசம் தண்ணீருங்கிற இந்த ஜெபத்தை நீங்கள் எங்களுக்காக ஏறிடுங்க. நிச்சயம் கர்த்தர் அதற்குரிய பலனை உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.
ஒரு விசை கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் சொல்லுவோம். சாட்சி சொல்லுவோம். ஒவ்வொரு காரியத்திற்காகவும் அவர் கடந்து வந்த பாதைகளை நம்ம மத்தியில நம்ம சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில ஒருவேளை இப்படிப்பட்ட பாடுகள், இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும்னா அவர்கள் ஜெபத்தை வைத்து எப்படி இதை ஜெயித்தார்களோ ஆண்டவர் அந்த கிருபையை ஆண்டவரே இப்போ கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எங்களை தாங்க ஆண்டவரே இப்படிப்பட்ட ஸ்லாக்கியம் ஆண்டவரே எங்களுக்கும் கொடுக்கும்படியா இந்த ஜெப பாரங்கள் உம்மையே நம்பி இருக்கிற காரியங்கள் உம்மை நம்பின பிள்ளைகள் ஆண்டவரே கண்ணீரோடு விதைத்து ஆண்டவரே கெம்பீரத்தோடு அறுத்து நிற்கிறாங்க. அந்த ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துறோம். ஆண்டவரே இன்னும் அதிகமாய் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.